சித்திரகுப்தன் நோட்டுல கணக்கை எழுதிடுவான்ல. நீ எதுக்கே முந்துற? நான் சொல்லுவல்ல.
சரி, நான் தான் சொல்லிட்டேன், நீயும் சொல்லுவ.
எதுக்கு நீ சொன்ன வசனத்தை நான் சொன்னா அந்த அக்கா என்ன நினைக்கு? சனியை முடிச்சவன் அந்த ஆள் சொல்றதே இவன் திருப்பிக்கிட்டு சொல்றேன் அப்படின்னு செருப்பை கழட்டிக்கிட்டு பீய தொட்டுக்கிட்டு என் வாயில அடிக்காதா?
ஏய், செருப்பை கழட்டிட்டு அடிக்கணும்டா. அது என்ன பீய தொட்டுட்டு போய் பீக்கு ஏன்னா தேடி வருதே?
பீக்கு கொட்டாக்கு முன்னாடி போட்டேன்.
தெரியலன்னு சொல்றா.
யாருக்கு தெரியல?
தெரியலன்னு சொல்லு.
எதுக்கு தெரியல?
இல்ல, 18வது புராணம் கந்த புராணம்யா.
19வது புராணம் பொந்த புராணம். எரியா கந்த புராணமே இருக்கும்போது பொந்த புராணம் இருக்காதோ?
சரியா, கந்த புராணத்தை எழுதியவர் கச்சியப்ப சிவாச்சாரியா தான்.
பொந்த புராணத்தை எழுதுற பொச்சி பொச்சி வச்சாரு இருக்காரு சாகல. காரைக்குடியில சாயந்தரம் தான் பார்த்துட்டு வந்தேன்.
பாத்தியா?
ஆமா, அந்த புது பஸ் ஸ்டாண்ட்ல அப்படி கக்கூஸ்ல டேனிங்ல இப்படி வளையும்ல பஸ், அங்கதான் உட்காந்துருப்பாரு கக்கூசு கிட்ட இந்த டேனிங்ல.
எந்த இடத்துல இருக்காரு? கக்கூஸ் வீடியா? இதுக்கு எவ்வளவு வாங்குற, இதுக்கு எவ்வளவு வாங்குற?
அவர் என்ன கக்கூசுக்கு டோக்கனா ஓடுக்காரு?
அவர் அடையாளத்தை சொல்லு.
4 சக்கரம் வண்டி மாதிரி இருக்கும். இப்படி நக்கிழிச்சு நக்கிழிச்சு போவார். காலையில 8 to 9 மணி தான் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆகாய மார்க்கமா பறந்துருவார்.
பார்க்க முடியாதா? வெக்கமா இல்லையாடா பேசுற வெக்கம்.
யாருக்கு? ஏன்
ஏய் வாடா, பெரிய வேற எதை செஞ்சாலுவே கல்வி கதிபதி கலைவாணிய குடியிருக்கா. நீ என்னடா மம்மா கொடுக்கு?
உனக்கு என்னையா கல்விக்கு கலைவாணி குடியிருக்கா? எனக்கு என் நெஞ்சில என் கொல்லங்குடி காளியாத்தேல குடியிருக்கா. நீ என்ன என் துபுக்கு?
வெள்ளை கலை உடுத்து வெள்ளை படிமூண்டு வெள்ளை கமலத்தை விட்டிருப்பார். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோர் என்னை சரியாசனம் வைத்ததாய கலைவாணி இருக்க நீ ஒரு ஆளே கிடையாது.
குக்களை பிடித்து கூண்டில் நாவில் நடத்தி வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூச்சி மிகவும் செய்தால் மக்குணம் மருதாகுமோ? அதோட பிணுகு உண்டாகுமோ? குக்களை குக்களை குளம் பெரிதா அவனுக்கு பேச்சு வேண்டாம்.
ஏன்னா எத்தனை பேர்ட்ட பேசுறேன், என்னுடைய பேச்சின் துணி போல் நான் அந்த சத்தத்தை, நான் எந்த சத்தத்துல பேசுறோம் அதே சத்தத்துல பேசும் வல்லமையும் திறமையும் படைத்தவர் தாங்கள். பேச்சும் பாருங்க, கல்லில் பொறிக்கப்பட்ட எழுத்து போல், பசுமரத்தில் அடிக்கப்பட்ட ஆணி போல். உண்மையான திறமையான பேச்சியா? கை
ஏன் நான் ஓட்ட கூட மாட்டேன். என்னைய மொட்டை குண்டியா ஓட சொல்லிக்க, பிய திங்க சொல்லிக்க.
ஏ உன்னை பாராட்டண்டா,
போயா ஓட்ட கூட மாட்டேன். என்னைய பாராட்ட என் மக்கள் இருக்காங்க. நீ என்னைய பாராட்டு வேணாமையா, பாராட்ட வேணாமையா.
நீ கைவிட.
யார்கிட்டயும் கூட மாட்டேன், ஓட்ட கூட மாட்டேன்.
இல்லையா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
வேண்டாம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கரண்டுக்குள்ள விட்டுருவேன்.
என்னையா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நம்மள.
என்ன ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பெரிய ஒப்பந்தம்?
சரி வா, சமாதானம் ஆயிக்குவோம்.
என்ன சமாதானா?
சமா.
ஏய்யா, நீ பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர், நம்ம ரெண்டும் சேர்ந்து ஒப்பந்தம் போட போறோம். ஒப்பந்தம்
சரியா? ஏன் பகையாளி வீட்டுக்கு வந்தா பச்சை தண்ணி கொடுக்குறான்?
ஏன்?
பகையை மறக்க வேண்டும் என்பதற்காக. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாப்பா, பிரிச்சு விட்டு பச்சை தண்ணியை கொடுக்குறோம். ஏன்?
ஏன்?
கோபம் தணிய வேண்டும் என்பதற்காக. பச்சை தண்ணிக்கு அவ்வளவு பெரிய மகிமை இருக்கு தெரியுமா உனக்கு?
அவன் அடிச்சுக்கிட்டேன் பச்சத்தனையை குட்டி கூடி கூடுறேன். நான் ஒண்ணுமே செய்யாம நீ என்னைய மொட்டை குண்டியா ஓட சொன்னா அந்த அக்கா என்ன நினைக்கும்? எடுபட்ட வைய எத்த தண்டி முண்டமா ஓடுறான்னு நினைக்காதா?
சரி, அப்படி.